ஹாய் அழகீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இ- இன்னைக்கு வந்து நான் ஒரு ஏழு மணிக்கு வந்து ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். ஆ, போயிட்டு ஒரு ஏழு மணி ஆறே காலுக்கு என்னமோ போனோம். பட்டு போயிட்டு ரிட்டன் திரும்பி வர வரைக்கும் இந்த டாக் வந்து அஹ், சிவானந்தா ஸ்கூல் கேம்பஸ் முன்னாடியே நின்றுட்டு இருந்தது. அவன் செக்யூரிட்டி அண்ணாலாம் வந்து குவார்ட்டர்ஸ் டாகுன்னு நினச்சிட்டேன் குவார்ட்டர்ஸ் டாகுன்னு நினச்சிட்டு நாங்கள் கேட்டோம்.
யாரும் இல்லை இல்லை இல்லை. அவன்
அந்த அண்ணா உள்ளே வர பார்த்துச்சு, நாங்கள் தான் அனுப்பிச்சி விட்டோம் அப்படின்னாங்க. ஸோ அப்புறம் பார்த்தா மாமா இருந்துட்டு யார்ரா நீன்னு பேர் கேட்ட உடனே அவன் வந்துட்டு வண்டியில் ஏறி உட்காந்துட்டான். ஸோ நாங்கள் ஒரு மணி இப்போ வந்து பார்த்திங்கன்னா பத்தாச்சு. ஒரு மணி நேரமாக அந்த ஏரியாவில் வந்து யாராச்சும் வருவாங்களான்னு பார்த்தோம், பட் வரல. ஸோ இவனை பார்க்குறப்ப எங்கள் சுவிட்சு பார்க்குற மாதிரியே இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப எமோஷனல் ஆகி நாங்கள் கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஸோ இவன் தான் கழுத்தில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் பெல்ட் இருக்குது. ஸோ என்னை வாட்ஸ்அப் நம்பர் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணி விடுறேன். ஸோ மறக்காமல் பாருங்கள். அவன் ஜாலியாக சுற்றுறானா இல்லை பயத்தில் சுற்றுறானானே தெரில. டி, உன் பேர் என்னடி? உன் பேர் என்ன?
உன் பேர் என்ன?
இங்கே பாரு, என்னடி உன் வீட்டை காணுமா?
யாருன்னு தெரியுமா? வீ அவன் வீடு நினச்சிட்டு என்னப்பா இங்க வாங்க. சார், இந்த ஏரியால விட்டுலாம்.
எனக்கு எமோஷ்னலாக இருக்குது, பேச கூட வர மாட்டேங்குது, அவ்வளோ இதாக இருக்குது.
எனக்கு எனக்கு பார்த்தீங்க சார், அந்த ஏரியாவில் விட்டு வந்தாமல் தோணுது எனக்கு.
மழை பெய்யுது அழகி, ஸோ அதனால தான் கூப்பிட்டு வந்துட்டோம். ஸோ கண்டிப்பாக வந்து டாகுல இந்த பட்டீஸ்க்கு வந்து சொந்தக்காரங்க கண்டிப்பாக பெண்ணாக்குமரத்தில் தான் இருப்பீங்க. யாராக இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். வந்து நம்மளுக்கு ரீசெண்டாக வந்தால் ஒரு ஒன் வீக் வந்து நம்ம வீட்டில் ஒன் வீக் ஒரு ஃபோர் டேஸ் வந்து நம்ம வீட்டில் தான் இருந்தான். ஸோ ரொம்ப சுவிட்சு சுவிட்சு மாதிரியே ரொம்ப கேரிங்கான ஒரு பையன்.
குறி பேசி
சுவிட்சு வந்து இப்போ என் மாமியார் வீட்டில் இருக்கான். இவன் வந்து அங்கே ஸ்கூல்கிட்ட வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸாக சுற்றிட்டு இருந்ததுனால நாங்கள் கூட்டிகிட்டு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து அந்த நாங்கள் வீடியோ எடுத்து எஃபியில் கொடுத்தோம், லோக்கல் எஃபியில்.
ஓனர் ஃபோன் பண்ணியிருக்காங்க எனக்கு.
ஸோ அதை பார்த்துட்டு ஓனர் இப்போ கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி அவங்க சொந்த அவங்க டேடியோ மம்மிட்டியோ போகிறான். ரெண்டு தங்கமே, ஏன் உன் பேர் ப்ரூசியாமாடி?
Brucey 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 jump Brucey Brucey ப்ரூசியா.
ம் ப்ரூசியாடி. I miss you,
நாங்களும் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறோம்.
I love you, bye.
இப்போ
ரொம்ப க- கஷ்டமாக இருக்கு. அவன் எப்படின்னா தேர்ட் பர்சன் யார் வந்தாலும் அவன் வந்து உ- உழைக்கிறான்.
சரி,
ஜஸ்ட் எங்களை யாருன்னு கூட தெரியாது. ஒரு நாலு நாள் தான் எங்கள் கூட இருக்கான். அவங்க யாரும் வரலன்னா நாங்களே வச்சுக்கலான்ட்டு இருந்தோம். சுவிட்சையும் கூப்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. பரவாயில்ல, அவங்க வீட்டுக்கு தானே போகிறோம்.
ம் அது கன்ஃபார்ம் பண்ண எனக்கு யாருன்னு தெரியும்.
அவங்க இப்போ வர சொல்லிட்டோம். இப்போ மணி பத்து. ஸோ அந்த வீடியோ எடுத்து வந்து ஜ- என் மாமாவோட ஜூனியர் பசங்க வந்து கூட கூட இருந்தாங்க.
ஃபோன் நம்பர் கொடுத்துருந்தேன் நான்.
ஸோ ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு வந்தோம். அந்த வீடியோ பேக்ரவுண்டு பார்த்துட்டு போயிடுவாங்கல்ல, அதனால் அதே மாதிரி அந்த பையன் கால் பண்ணான்.
அன்னைக்கு ப்ரூசி சேட்டை பாரு,
ஸோ ஸோ ஹாப்பி தான். இங்கே பாருங்க,
சேட்டை விட மாட்டேது சுவிட்சு மாதிரி போட்டுக்க.
அப்புறம் இன்னொன்று என்ன பண்ணுவானா அது சொல்லு மாமா.
இந்த காலை இருக்கு இப்படி ஒன்று
இப்போ நாங்கள் காலை சொறி சொறி விட்டுருவோம்.
ம் பிடிச்சிக்குவாரு, அவ்வளோதான்.
அவர் அவரே பிடிச்சிட்டு அப்படியே நடந்து போவார் ஜாலியா.
பிடிச்சிக்குவாரு, அவ்வளோ இழுத்து போவார்.
அது எப்படின்னா அவன் அந்த பெல்ட்டை பிடிச்சிட்டு போவோம்ல டைட்டா.
இப்போ இப்போ கூட பாருங்க.
எங்க பாரு,
புடிச்சிங்க.
ஏ ப்ரூசி ப்ரூசி. ஆனா நாங்க என்ன பேர் இது நினைச்சிட்டோம், சிம்பான்னு நினைச்சிட்டோம்.
சிம்பா சிம்பா
நாங்க அன்னைக்கு அவன் அங்க நின்றுட்டு இருந்தான் கார் கிட்ட. நாங்க போய் சிம்பா அப்படின்னு கூப்பிட்டா எங்க எங்கன்னு ஓடியாந்தானா, ஒருவேளை சிம்பா தான் பேருன்னு நினைச்சிட்டோம்.
என்ன ப்ரூசி.
எனிவே அவங்க இப்போ ஓனர் வர போறாங்க, பார்க்கலாம். பெல்ட் கவருக்கு ஆ என்ன தெரியுமா, இவன் இவளை வந்து என் சுவிட்சுக்கு பொண்டாட்டி ஆக்கலான்னு நினச்சேன். ஏன் மாமா?
நான் இப்போ சொல்லிட்டே இருந்தேன், ப்ரூ இது பேரு சிம்பா, உன் பாய் ஃப்ரெண்ட் நேம் வந்து சுச்சு, சரியா? சுச்சு தான்.
ஆனால் பாதிலேயே பிரேக்கப் பண்ணிட்டு போவேன்னு நினைக்கலையேடி. ஆ உன் பேர் சிம்பாவா ப்ரூசி?
சிம்பா சிம்பா
அடி அடியே சொல்லு.
மலையாளம் பிடிச்சிருக்காரு.
ஏ அழகி,
லெஃப்ட் வாங்க.
அவங்க வந்துட்டாங்க. மாமா லொக்கேஷன் சொல்லிட்டு இருக்கு. ஏய் உங்கள் டேடி வந்துட்டாரு, இரு இங்கே பாரு, சத்தம் போடாதடா. உங்கள் டேடி வந்துட்டாரு.
லெஃப்ட் பண்ணிட்டீங்களா?
ஸ்கூட்டி சவுண்டுக்கு ரியாக்ட் பண்ணுறான், கண்டுபிடிச்சிட்டான். ஐயோ ஏ அவங்கள உள்ள கூப்பிடு.
வா, உள்ள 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 வா. ஆக்சுவலாக எனக்கு ஸ்கூலுக்கு முன்னாடி ஒரு நான் ஒரு டூ ஹவர்ஸ் நினைக்கிறேன்.
ஏன் ரொம்ப நேரம் நீங்கள் கா பார்க்கலையா?
ஐயோ, ஃபேஸ்புக் பார்க்கல இன்னைக்கு மேல.
இல்லைங்க, ஒரு ஃபோர் ஹவர்ஸாக அங்கே தான் இருந்தாங்க.
அங்கேயே சும்மா பிடி சார்.
என்னன்னு பார்த்தேன் ஆனா.
எனக்கு டவுட்டே வந்து டாக் ஷீட் ஷீட்டாக கிடையாது, லேப்னு தெரியும் எனக்கு.
ஏய் ப்ரூசி,
சரி, எனக்கு டவுட், நான் கடைக்கு போயிட்டு ஒன் ஹவர் கழிச்சு வந்து அங்கேயே சுற்றிட்டு இருந்தது.
இல்லையா?
இங்கேயே
நான் இவ்வளோ ரியாக்ட் பண்ணுவேன்னு நினைக்கல.
நாங்க பெருநாயக்கன்பாளையம் ஏரியா ஃபுல்லா சுத்தி அங்க அந்த ரயில்வே ஸ்டேஷன் வரை ரெண்டு டைம் போயிட்டு வந்துட்டேன்.
ரெண்டு
நீ ப்ரூசி பாய்டி, நான் அந்த ஏரியாவுக்கு வந்தால் எங்களை வந்து பாரு, ஓகே?
பாய். ஓகே ப்ரோசி, பாய்.
ம் பாத்தியா சேட்டை? ஏன் அழகி பாய்டி தங்கமே. ஆ சரிங்கண்ணா.
Okay, thank you. அதான் அதான் சொல்லுவேன். நான் வண்டி வண்டி வண்டி. ம் நான் ரெடி ரெடி நான் ரெடி நான் ரெடி தான்.
அப்படியே ஜாலி தான் என்ன.